நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நமது கண்களில் இருந்து வெளிச்சம் மற்றும் பார்வை தொடர்பான தகவல்கள் மூளைக்கு சென்றடைய உதவும் நரம்பு தான் பார்வை நரம்பு, அதாவது ஆப்டிக் நர்வ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நரம்பில வீக்கம் ஏற்பட்டால் அதை Optic Neuritis என்று குறிப்பிடுகிறார்கள். Optic Neuritis வர காரணங்கள்: ஆட்டோ இம்யூன் நோய்கள், குறிப்பாக மல்டிபிள் ஸ்க்ளெரோசிஸ் Optic Neuritis ஏற்படுவதற்கான முக்கியமான காரணங்களில் ஒன்றாகும். ஆட்டோ இம்யூன் நோய்களில் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் தன்னுடைய நரம்புகளை தவறாக தாக்குகிறது. மல்டிபிள் ஸ்க்ளெரோசிஸ் என்ற நோயில் நரம்புகளை பாதுகாக்கும் மயலின் ஷீத் எனப்படும் அடுக்கு சேதமடைகிறது. இதனால் நரம்புகள் வழியாக தகவல் அனுப்பும் திறன் குறைகிறது. இதனால் பார்வை நரம்பு பாதிக்கப்படுகிறது. நியூரோமைலிட்டிஸ் ஆப்டிகா என்பது பார்வை நரம்பையும் முதுகு நரம்பையும் முக்கியமாக பாதிக்கும் ஒரு ஆட்டோ இம்யூன் நோயாகும். இதில் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் அக்வாபோரின் ஃபோர் எனப்படும் புரதத்தை தாக்குகிறது. இதனால் நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுகிறது. வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், மீசில்ஸ் அதாவது சின்னம்மை, மம்ப்ஸ், இன்ஃப்ளூயன்சா போன்ற வைரஸ் தொற்றுகள் சில நேரங்களில் பார்வை நரம்பை பாதித்து Optic Neuritis ஏற்படச் செய்யலாம். இந்த வைரஸ்கள் உடலில் நுழைந்த போது நோய் எதிர்ப்பு மண்டலம் தீவிரமாக செயல்பட்டு நரம்புகளில் வீக்கத்தை உண்டாக்கலாம். சில மருந்துகள் மற்றும் நச்சுப் பொருட்கள், அதேபோல் மதுபானங்கள் பார்வை நரம்பை நேரடியாக பாதித்து Optic Neuritis உருவாக்கக்கூடும். குறிப்பாக மெத்தனால் போன்ற நச்சு ரசாயனங்கள் கலந்த கள்ளச்சாராயம் உட்கொண்டால் பார்வை நரம்பில் தீங்கு ஏற்பட்டு பார்வை குறைபாடு, நிறம் மங்கல், கண்வலி போன்ற அறிகுறிகள் தோன்றலாம். சில சமயங்களில் Optic Neuritis ஏற்படும் காரணம் தெளிவாக தெரியாமலும் இருக்கலாம். இதை இடியோபேத்திக் Optic Neuritis எனவும் குறிப்பிடுகிறார்கள். இதில் பார்வை நரம்பில் வீக்கம் தோன்றினாலும் எந்த காரணமும் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கலாம். Optic Neuritis அறிகுறிகள்: திடீரென ஒரு கண் அல்லது இரு கண்களில் பார்வை மங்கல், நிறம் மங்கல், கண் அசைக்கும் போது வலி, ஒளி பார்க்கும்போது கண் சிரமம் அல்லது ஒளி அதிக பிரகாசமாக தோன்றல். இது Optic Neuritis அல்லது மெத்தனால் பாய்சனிங் போன்ற சூழ்நிலைகளில் ஏற்படலாம். சில நேரங்களில் பார்வை மறைந்து போவது போல் உணர்வு, சில நிமிடங்கள் மட்டுமே பாதிப்பு ஏற்படும். கண் மருத்துவர் அல்லது நரம்பு நிபுணர் கீழ்கண்ட பரிசோதனைகள் செய்வார்கள். கண் பார்வை சோதனை, விஷுவல் அக்யூட்டி. கண் உள்ளே பார்த்து நரம்பு வீக்கம் இருக்கிறதா என்பதை பார்க்கும் பரிசோதனை, ஃபண்டஸ் எக்ஸாம். ஓசிடி என்று ஒரு சோதனை மூலம் நரம்பு தடிமன் அளவு பார்ப்பார்கள். எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலம் மூளை மற்றும் கண் பகுதியில் ஏதேனும் சிக்கல் இருக்கிறதா என்று பார்க்க முடியும். சிகிச்சைகளை பார்ப்பதற்கு முன் ஒரு வேண்டுகோள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்து இருக்கும் என்று நம்புகிறேன். இது உங்கள் ஆரோக்கிய வாழ்விற்கு எங்கள் முயற்சி. உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள்.
இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகள். புரோபயாடிக் உணவுகள் மெதுவாக நமக்காக வேலை செய்யும் நுண்ணுயிரிகளை வழங்கி குடல் ஆரோக்கியத்தையும் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்தும் உணவுகள். யோகர்ட், புளிக்கப்பட்ட காய்கறிகள், நொதித்த உணவு அதாவது ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ் இவை புரோபயாடிக் உணவுகள். சல்போரோஃபேன் நிறைந்த உணவுகள். சல்போரோஃபேன் உடலிலிருந்து நச்சுப் பொருட்களை வெளியேற்றவும் உடலில் ஏற்படும் அழற்சி மற்றும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. முட்டைக்கோஸ் சல்போரோஃபேன் நிறைந்த உணவு. குளூட்டமின் நிறைந்த உணவுகள். குடலை சுத்தமாகவும் உடலை சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க குளூட்டமின் மிக முக்கியம். கீரைகள், முட்டை, கோழி இறைச்சி, மீன் இவை குளூட்டமின் நிறைந்த உணவுகள். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் நிறைந்த உணவுகள். இவை உடலில் ஏற்படும் அழற்சியை குறைத்து நுண்ணிய நோய் எதிர்ப்பு செயல்களை சமநிலைப்படுத்த உதவுகின்றன. மீன்கள், வால்நட் இவற்றில் கொழுப்புச் சத்து அதிகம் உள்ளது. இயற்கையாக அழற்சி குறைக்க உதவும் உணவுகள். மஞ்சளில் உள்ள குர்குமின் ஒரு சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட். ஆலிவ் எண்ணெய் இதில் உள்ள ஓலியோகேந்தால் உடலில் வலியை குறைக்கும் மற்றும் அழற்சி எதிர்க்கும் தன்மை கொண்டது. இது ஐபுபுரோஃபனுக்கு சமமானது. முந்திரி பருப்பு, சூரியகாந்தி விதைகள் நார்ச்சத்து, வைட்டமின் இ கொண்டவை. இவை சி ரியாக்டிவ் புரோட்டீன் போன்ற அழற்சி குறிகளை குறைக்க உதவுகின்றன. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோஸ் பீட்டா கரோட்டின் மற்றும் நார்ச்சத்து அதிகம். குடலுக்கு மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட் பாதுகாப்பு அளித்து அழற்சி குறைக்கிறது. பழுப்பு அரிசி, பிரவுன் ரைஸ் நார்ச்சத்து மற்றும் செலினியம் கொண்டது. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தி உடலில் கொழுப்பு சேர்வதை தடுக்கும். ஜீரணத்துக்கும் உதவுகிறது. இஞ்சி இதில் உள்ள ஜிஞ்சரோல் உடலில் அழற்சியை தூண்டும் வேதிகளை தடுக்கிறது. கிரீன் டீ இதில் உள்ள எபிகாலோகேட்டகின் கலாட் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் அழற்சியை குறைக்கும். காளான் பாலிசாக்கரைட்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சமநிலையில் வைத்துக்கொண்டு அழற்சி குறைக்க உதவுகிறது. பப்பாளி, பெரிக்காய், தர்பூசணி போன்ற பழங்கள் வைட்டமின் சி, பாப்பைன் எனும் என்ஜைம்கள் மற்றும் தண்ணீர் கொண்டுள்ள இவை உடலில் உள்ள ஆபத்தான செல்களை குறைத்து உடலுக்கு ஹைட்ரேஷனையும் தருகின்றன. சிகிச்சை. Optic Neuritis ஏற்பட்டால் பொதுவாக ஸ்டெராய்டு மருந்துகள் கொடுக்கப்படும். இது மாத்திரைகளாக இருக்கலாம் அல்லது நரம்பு மூலம் செலுத்தப்படலாம். இந்த மருந்துகள் நரம்பில் அழற்சியை குறைத்து பார்வை மீள உதவும். ஆனால் சிகிச்சையை தாமதிக்கக்கூடாது, இல்லையெனில் பார்வை நிரந்தரமாக இழப்பதற்கும் அபாயம் இருக்கிறது. மருத்துவரின் அனுமதியின்றி எந்த மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம். பெரும்பாலானவர்கள் ரெண்டு முதல் ஆறு வாரங்களுக்குள் பார்வையை மீண்டும் பெறுகிறார்கள். ஆனால் சிலருக்கு மங்கலான பார்வை அல்லது நிறங்கள் சரியாக தெரியாத பிரச்சனை நீடிக்கலாம். திடீரென பார்வை குறைந்தால் உடனே கண் மருத்துவரை அணுக வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்து இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.